கிறிஸ்தவர்கள் கொண்டாடிய கல்லறை திருநாள். இறந்தவர்களின் ஆன்மா இளைப்பாறுதலுக்காக புனித நீரை தெளித்து திருப்பலி மற்றும் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்கள் ஆண்டுதோறும் நவம்பர் இரண்டாம் தேதியை கல்லறை நாளாக கடைபிடிக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் கல்லறை தோட்டத்தில் இறந்து போன தங்கள் உறவினர்கள் மற்றும் முன்னோர்களுக்கு கல்லறை திருநாளில் கிறிஸ்தவர்கள் மலரஞ்சலி செலுத்தினார்கள். இப்பகுதி ஆர்சி கிறிஸ்தவர்கள் திரளாக சென்று கல்லறை தோட்டங்களில் இருக்கும் தங்களது முன்னோர்களை அடக்கம் செய்த இடத்தில் உள்ள புல் பூண்டுகளை வெட்டி அகற்றப்பட்டு சுண்ணாம்பு தெளித்து சீரமைத்தனர். பின்னர் தங்கள் உறவினர்கள் மற்றும் முன்னோர்கள் அடக்கம் செய்யப்பட்ட கல்லறைகளில் மாலை அணிவித்து மெழுகுவர்த்தி ஊதுபத்தி எரியவிட்டு மனம் உருகியும் கண்ணீர் சிந்தியும் அஞ்சலி செலுத்தினார்கள். கல்லறை தோட்டங்களில் திருப்பத்தூர் அமல அன்னை ஆலய பங்குத்தந்தை அற்புத அரசு மற்றும் புதுக்கோட்டை ஜோசப் ஆகியோர் இறந்தவர்களின் ஆன்மா இளைப்பாறுதலுக்காக புனித நீரை ஒவ்வொரு கல்லறையிலும் தெளித்து திருப்பலி மற்றும் சிறப்பு வழிபாடு செய்தனர். அப்போது இறந்த அனைத்து ஆத்மாக்களும் ஆண்டவருள் நித்திய இளைப்பாற்றல் அடைய நம்பிக்கையுடன் ஜெபிப்போம் என்றனர்.
திருச்சபை அருகில் இருக்க இறைமகனின் தூதரே, விண்ணக புவிக்கு பாதை காட்டும். இறப்பை தாண்டிய உலகில் விண்ணக வீட்டில் பங்கேற்க பரிந்துரைக்கும். முந்தியவர்களுக்காக இறைவனை புகழ்வோம். நம்பிக்கை கொள்ளும் எவரும் என்றுமே சாக மாட்டார். இறந்த ஆண் உருமாற்றுவார். ஆதலால் இறந்த உங்கள் ஆன்மா
வானக தூதருடன் உம்மை புகழ்ந்திடும் பேறு அவர்.
பார்த்து கரெக்டாக. ஓகே, குட் கேட்ச். தம்பி எப்படி கேட்ச் பண்ணணும் அந்த பேப்பரில் வரும்.
தங்கள் பாவத்தினின்று விடுதலை பெறும்படி அவர் அவர்களுக்காக பாவம் போக்கும் பலி ஒப்புக் கொடுத்தார்.
ஆண்டவரே, ஆழ்ந்த துயரத்தில் இருக்கும் நான் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். ஆண்டவரே, என் மன்றாட்டுக்கு செவி சாய்த்தருளும். ஆண்டவரே, நீர் எம் குற்றங்களை மனத்தில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும்? நீரோ மன்னிப்பு அளிப்பவர், மனிதரும் உமக்கு அஞ்சி நடப்பர். பேரிரக்கமும் வல்லமையும் ஆற்றலும் இறந்த அனைத்து அடியார்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக நாம் சிறப்பாக மன்றாடி ஜெபிப்போம். விரைவில் உமது ஆறுதலை பெற வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே,
இறைவா, இக்கல்லறைகளில் அடக்கம் செய்யப்பட்டுள்ள விசுவாசிகளின் மீது, குறிப்பாக யாரும் நினையாத ஆன்மாக்கள் மீது கருணை கண் காட்டி அருளும். இதனால் அவர்கள் உமது அன்பு முகத்தை காணும் பேறு பெற வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
இறந்த அனைத்து ஆன்மாக்களும் ஆண்டவரில் நித்திய இளைப்பாற்றி அடைய வேண்டும் என்பதற்காக நம்பிக்கையோடு ஜெபிப்போம். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. எல்லாம் வல்ல அன்பு இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் இறந்த அனைத்து ஆன்மாக்களுக்கும் நித்திய வாழ்வளிப்பாராக.
ஆமென்.
அவர் இறைவாவும் இடம் வந்தடைக.
அவர் இறைவாவும் இடம் வந்தடைக. இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக.
இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக, அவர் இறைவாவும் இடம் வந்தடைக.
அவர் இறைவாவும் இடம் வந்தடைக.
நின் ஒளி அவர் மேல் ஒளிர்ந்திடுக, புவில் நிதமவர் நினைவு நிலை.
நின் ஒளி அவர் மேல் ஒளிந்திடுக. புவில் நிதமவர் நினைவு நிலை.
யாவும் விலகி இருந்தருளும். நித்திய சாந்தி அளி உன்மகன் உய்வரிலும் இணைந்து மாட்சியுற நித்திய சாந்தி அளித்தருளும் இறைவா, நீ இவர் பரிசாயிருந்தருளும். அருளும் எளியரம் ஜெபங்கள் இவர் பரிசா இருந்தருளும். இறந்தோர் வாழ்வு ஒளி பெருக, அவர் இறைவாவும் இடம் வந்தடைக. இறந்தோர் வாழ்வு ஒளி பெருக அடைக. நின் ஒளி அவர் மேல் ஒளிர்ந்திடுக, புவில் நின் ஒளி அவர் மேல் ஒளிர்ந்திடுக, புவில் நிதமவர் நினைவு நிலைத்திடு. நிறம் பண்ணாலும் புகழ் அவர் இசைக்க.
அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு முடிஞ்சு எல்லாத்தையும் ஊற்றி போட்டு.
இறந்தோர் இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக, அவர் இறைவா.
உடனே
காலைல கோயிலில் வேணாம்.